அலைக்கும். அல்ஹம்துலில்லாஹ். இந்த பகுதி விநாயகபுரம் அருகே கதிர்வேடு என்ற ஒரு பகுதி. அல்ஹம்துலில்லாஹ், இங்கே ஒரு முசல்லா உருவாகுவதற்காக வேண்டி ஒரு நபர் இந்த மூவாயிரம் ஸ்கொயர் ஃபீட் இடத்தை கொடுத்திருக்கின்றார். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அவருக்கு ஹிதாயத்தை தருவானாக. இந்த இடத்துல வந்து ஒரு முசல்லா உருவாக்குவதற்காக வேண்டி முடிவு செய்யப்பட்டிருக்குது. அல்லாஹ்வுடைய கிருபையில இன்ஷா அல்லாஹ் இங்கே இந்த பகுதியில் ஒரு முசல்லா உருவாகும் இன்ஷா அல்லாஹ். அதுக்காக வேண்டி சிறிய லெவலில் சின்ன பகுதியில் ஒரு செட்டு மாதிரி போட்டு ஒரு முசல்லா நடத்தலாம்னு சொல்லி முடிவு செய்யப்பட்டிருக்குது. அதுக்காக வேண்டி போரிங்குடைய வேலைகள் செய்வதற்கு அனுமதி செய்யப்பட்டிருக்குது. தங்களால் முடிந்த உதவிகளை பொருளாகவோ பணமாகவோ ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் இதற்கு எஸ்டிமேட் செய்யப்பட்டிருக்குது. யாராவது அவங்களுடைய தாய் தந்தையருடைய பெயரில் ஈசாத்தா அப்படின்னு நியத்தில் கூட இங்கே ஒரு முசல்லா உருவாகுவதற்கு நீங்கள் முன் வரலாம். அல்லாஹ் நம்முடைய நல்ல விதமான நல்ல காரியங்கள் எல்லாம் ஏற்றுக்கொள்வானாக. தொடர்ந்து நாம் இது போன்ற நல்ல காரியங்களில் ஈடுபடுவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. இவங்க ஆல்ரெடி இஹ்லாஸ் என்ற பள்ளிவாசலுடைய நிர்வாகிகள் தான் இதையும் ஏற்று நடத்துகின்றார்கள். அல்லாஹ் கபூல் செய்யட்டும். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் இந்த பகுதியை கியாமத் வரைக்கும் தொழக்கூடிய ஒரு பகுதியாக அல்லாஹ் இதை ஆக்கி அருள்வானாக.